என் ஜீவன் தேடும் தெய்வம் என் நெஞ்சில் வாரும் நேரம் என் உள்ளமெங்கும் பூ பூக்குதே, புது சந்தோஷங்கள் என தோன்றுதே. என் ஜீவன் தேடும் தெய்வம் என் நெஞ்சில் வாரும் நேரம் என் உள்ளமெங்கும் பூ பூக்குதே, புது சந்தோஷங்கள் என தோன்றுதே. வாரும் தேவா வாரும், புது வாழ்வை என்னில் தாரும், உன்னாசிர் பொங்க நான் வாழுவேன். வாரும் தேவா வாரும், புது வாழ்வு என்னில் தாரும், உன்னாசிர் பொங்க நான் வாழுவேன். என் ஜீவன் தேடும் தெய்வம் என் நெஞ்சில் வாரும் நேரம் என் உள்ளமெங்கும் பூ பூக்குதே, புது சந்தோஷங்கள் என்னில் தோன்றுதே. என்னை தேற்றும் உன் வார்த்தை உயிரானது, நான் உனக்காக உயிர் வாழ உரமாகுது. என்னை தேற்றும் உன் வார்த்தை உயிரானது, நான் உனக்காக உயிர் வாழ உரமாகுது. என யாழும் நினைவெல்லாம் நீ அல்லவா, என யாழும் நினைவெல்லாம் நீ அல்லவா, நீதம் துணையாகும் என் வாழ்வின் வரமல்லவா, வரமல்லவா. வாரும் தேவா வாரும், புது வாழ்வு என்னில் தாரும், உன்னாசிர் பொங்க நான் வாழுவேன். வாரும் தேவா வாரும், புது வாழ்வு என்னில் தாரும், உன்னாசிர் பொங்க நான் வாழுவேன். என் ஜீவன் தேடும் தெய்வம் என் நெஞ்சில் வாரும் நேரம் என் உள்ளமெங்கும் பூ பூக்குதே, புது சந்தோஷங்கள் என தோன்றுதே.
கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை தியானத்துக்கென்று கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் நாற்பத்தி நாலாம் அதிகாரம் இருபத்தி மூணாம் வசனம். வானங்களே களித்து பாடுங்கள், கர்த்தர் இதை செய்தார். பூதலத்தின் தாழ்விடங்களே ஆர்ப்பரியுங்கள், பர்வதங்களே காடுகளே காட்டிலுள்ள சகல மரங்களே கெம்பீரமாய் முழங்குங்கள். கர்த்தர் யாக்கோபைமீட்டு இஸ்ரவேலிலே மகிமைப்படுகிறார். இந்த வசனத்தை பாருங்க, ஒரு அருமையான வா வார்த்தையாக இருக்கிறது. வானங்களே களித்து பாடுங்கள், கர்த்தர் இதை செய்தார். கர்த்தர் எதை செய்தார் அப்படின்னா, அவர் நம்மை மீட்டு கொண்டார்ல, அதை செய்தார். அதனால வானங்களே களித்து பாடுங்கள். பூ பூதலத்தின் தாழ்விடங்களே ஆர்ப்பரியுங்கள். பூமியில் உள்ள தாழ்விடம் பள்ளத்தாக்கான பகுதிகளை நீங்கள்லாம் ஆர்ப்பரியுங்கள்.
பர்வதங்களே, காடுகளே, காட்டிலுள்ள சகல மரங்களே, கெம்பீரமாய் முழங்குங்கள். பர்வதம்னா மலைகள், காடுகள், காட்டிலுள்ள மரங்கள் எல்லாம் நீங்கள் சந்தோஷப்படுங்க அப்படின்னு சொல்றாரு. ஏன் அப்படின்னா கர்த்தர் இதை செய்தார். எதை செய்தார்? கர்த்தர் யாக்கோபைமீட்டு இஸ்ரவேலிலே மகிமைப்படுகிறார். அதனால நீங்கள் எல்லாரும் சந்தோஷமா இருங்க அப்படின்னு சொல்லி ஏசாயா தீர்க்கதரிசி இந்த பகுதியில் எழுதியிருக்கிறார். கர்த்தர் யாக்கோபைமீட்டு, கடந்த நாளில் கூட நம்ம பார்த்தோம். என்னிடத்தில் திரும்பு, உன்னை நான் உன்னை மீட்டுக்கொண்டேன், உன்னை நான் மீட்டுக்கொண்டேன் அப்படின்னார்ல. அப்போ அந்த இஸ்ரவேலை, யாக்கோபை ஆண்டவர் மீட்டுக்கொள்கிறார். யாக்கோபு அப்படின்னா யாருன்னா எத்தன். யாக்கோபு யாருன்னா பழைய வாழ்க்கையில் உள்ளவன். யாக்கோபு யார் அப்படின்னா பாவ பாவம் நிறைந்த வாழ்க்கை உடையவன். அந்த யாக்கோபு கோபக்காரன், யாக்கோபு வந்து கொலைக்காரன், யாக்கோபு வந்து பொய் சொல்லுகிறவன், யாக்கோபு வந்து ஏமாற்றுகிறவன். இந்த யாக்கோபை ஆண்டவர் என்ன செய்றாருன்னா மீட்டுக்கொள்கிறார். அவனை அதிலிருந்து வெளியே கொண்டு வர்றார். மீட்டுக்கொள்கிறார் என்னது? அவனுக்கு விடுதலை கொடுக்கிறார். அந்த பழைய எல்லா பாவத்திலிருந்தும் பா மாம்சத்தின் காரியங்களிலிருந்தும் அவருக்கு பிரியமில்லாத காரியங்களிலிருந்து விடுதலை கொடுக்கிறார். விடுதலை கொடுத்து இஸ்ரவேலிலே மகிமைப்படுகிறார். அந்த யாக்கோபை இஸ்ரவேலாக மாற்றுகிறார். யாக்கோபை என்ன செய்கிறார்? தேவ பிரபுவாக மாற்றுகிறார். யாக்கோபை கூட கடைசி நேரத்தில் ஆண்டவர் வந்து உன் பேர் என்ன அப்படின்னு கேட்பார். அவன் வந்து என் பேர் யாக்கோபு அப்படிமா. அது வரைக்கும் அவங்க அப்பாட்ட போய் உன் பேர் என்ன அப்படிங்கும்போது என் பேர் ஏசா அப்படிமா. ஒவ்வொருத்தட்டையாக ஏமாற்றிட்டு இருப்பான். ஆனால் தன்னுடைய பேரை சொல்லாமல் வேற வேற பேரை சொல்லி தன்னை வஞ்சித்து கொண்டு இருப்பான். ஆனால் அவன் என்னைக்கு என்னுடைய பேர் யாக்கோபு, நான் ஒரு எத்தன்தான், நான் ஒரு பாவி தான் அப்படின்னு சொல்லி என்னைக்கு அவன் தன்னை ஒத்துக்கொண்டானோ அன்னைக்கு தான் அவனை ஆண்டவர் மீட்டு கொண்டார். மீட்டு கொண்டதோடு மட்டுமல்ல, அவனுக்கு இஸ்ரவேல் என்று பெயர் வழங்குகிறாரு. இஸ்ரவேல் அப்படின்னு என்னன்னா தேவ பிரபு. தேவ பிரபு. ஒரு எத்தனை தேவ பிரபுவாக மா மாற்றுறதுக்கு யாராலையும் முடியாது. அது நம்முடைய கர்த்தர் மட்டும்தான் அதை செய்ய முடியும். அதான் அவர் சொல்ல, என்னிடத்தில் திரும்ப உன்னை மீட்டு கொண்டேன், அதனால் வானங்கள்லாம் என்ன செய்யுங்க, நீங்கள் களித்து பாடுங்கள், பூமியில் உள்ள தாழ்விடங்களே நீங்கள் கெம்பீரமாய் முழங்குங்கள், களிகுரம் ஆர்ப்பரியுங்கள், பர்வதங்களே காடுகளே காட்டிலுள்ள சகல மரங்களே கெம்பீரமாய் முழங்குங்கள். ஏன் அப்படின்னா ஒரு பாவியான மனிதனை நான் மீட்டுக்கொண்டேன் என்று என்ன செய்கிறார், சொல்லுகிறார். அப்போ ஆம்ஸ்ட்ராங் வந்து முத முதல்ல சந்திரனில் போய் இறங்கும்போது அவரை வந்து போய் நிருபர்கள் எல்லாரும் கேள்வி கேட்பாங்க. கேள்வி கேட்டு, இந்த உலகத்திலே உங்களுடைய பொன்னான நேரம் எது, நீங்கள் வந்து சந்தோஷமாக இருந்த நே நாள் எது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அவர் வந்து இதை சந்திரனில் போய் காலை வச்சனால சொல்லுவார் அப்படின்ட்டு. ஆனால் அவர் சொல்லுவாராம், என்னை மீட்டு கொண்டார், பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் பா என்னை மீட்டு அவருடைய பிள்ளையாக மாற்றினாரே, அந்த நாள் தான் என்னுடைய வாழ்க்கையின் பொன்னான நாள் அப்படிம்பாராம். அப்போ ஒரு மனிதனுடைய பொன்னான நாள் எது அப்படின்னா, அவன் பாவத்திலிருந்தும் அக்கிரமங்களிலிருந்தும் சாபத்திலிருந்தும் ஆண்டவர் மீட் மீட்டுக்கொள்கிறார்ல, அந்த நாள் தான் ஒரு பொன்னான நாள். அந்த நாளை தான் ஆண்டவர் என்ன சொல்றாரு, மகிமையான நாளாக மாற்றுகிறார். இஸ்ரவேலிலே மகிமைப்படுகிறார்.
கர்த்தர் யாக்கோபைமீட்டு இஸ்ரவேலிலே மகிமைப்படுகிறார். பாவத்திலிருந்து நம்மை தூக்கி எடுத்து நம்மை பரிசுத்தமாய் மாற்றி அவருடைய இரத்தத்தினால் நம்மை கழுவி அதன் மூலமாக அவர் தம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறார். நம் மூலமாக அவர் மகிமைப்படுகிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் இதை செய்கிறதுக்கு ஆண்டவருக்கு அனுமதி கொடுப்போமா? ஆண்டவரே, என்னை முற்றிலுமாய் மாற்றுங்க, என் மூலமாக நீங்கள் மகிமைப்படணும். நான் ஒரு யாக்கோபா இருந்தேன், என்னை இஸ்ரவேலாக மாற்றினீங்க, என் மூலமாக நீங்கள் மகிமைப்படுங்க என்று சொல்லி நம்ம ஒப்பு கொடுப்போம். ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமென். நீதியின் பாதையிலே அவர் நிதம் நம்மை நடத்துகின்றார். எது வந்த போதும் மாறாத இன்ப புது வாழ்வை தருகின்றாரே. அல்லேலூயா. எது வந்த போதும் மாறாத இன்ப புது வாழ்வை தருகின்றாரே. கர்த்தாவின் ஜனமே கைத்தாளமுடனே களிகூர்ந்து கீதம் பாடு. சாலேமின் ராஜா நம் சொந்தமான சங்கீதம் பாடியாடு. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. அப்பா, கர்த்தாவின் ஜனமே, நீ களிகூர்ந்து கைத்தட்டி பாடு. மகிமையான உன்னை உன்னை மாற்றினாரே, உன்னை யாக்கோபா இருந்த உன்னை இஸ்ரவேலாக மாற்றி உன்னிலே மகிமைப்பட்டாரே, அதற்காக நீ நன்றி சொல்லு என்று சொல்லி சொல்லுகிற எங்களை ஆண்டவரே, நாங்களும் அதுக்கு தகுந்த மாதிரி மாறி உமக்கென்று நன்றி சொல்ல.